வணக்கம் மக்களே, நம்ம bigg boss முதல் ப்ரோமோ போட்டாச்சு. சோ இந்த ஒரு ப்ரோமோ அப்படின்னு பாத்தீங்கன்னா பயங்கர அதிரடி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா காலையில காஃபி குடிக்கிற நேரத்துல கன்றாவியான சீக்வன்ஸ் எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆமாங்க, டப்பாவை அடிச்சு பதற விட்டுட்டாரு அப்படின்னே சொல்லலாம். நம்மளோட deepak அவர்கள் சும்மா இருக்கணும்ல, முத்துக்கிட்ட இருக்கிற மாதிரி எல்லாருக்கிட்டையும் இருக்கணும்னு நினைச்சா நடக்குமா? அவரே எது பிரச்சனையும் வேண்டாம் அப்படின்றதுனால அமைதியா போறாரு. அதே மாதிரி தீபக்கும் இருப்பாருன்ற நினைக்கிறது எப்படி? ஆடியன்ஸ் சைட்ல எவன் ஒரு சைடு கிளாப் வந்துட்டு அப்படின்னாலே அவனை போய் டார்கெட் பண்றதா மெயினான வேலையா வச்சிருக்காரு நம்மளோட டப்பா. அது அவருக்கு கை வந்த கலையும் கூட. போன வாரம் ஓவர் ஆக்டிங் பண்ணியே செருப்படி வாங்கிட்டதுனால இந்த வாரம் என்ன பண்ணிட்டாரு, அழுகாட்சி மொமெண்ட்ல இறங்கிருவோம், போடுவோம் அழுக டிராமா, எல்லாரும் அழுது அழுதே சாதிக்கிறாங்க, நம்மளும் அழுதுருவோமே அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கட்டத்துக்கு மேல முடிவுக்கு வராரு. சாச்சனாவோட eviction அப்போ நடந்த சீக்வன்ஸ் எல்லாம் பாத்துட்டீங்க. முத்துவை கட்டி பிடிச்சி ஜெயிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லும் போது அருணோட ஒரு பிஹேவியர்ஸ் அப்படின்றது வந்து என்னடா நடக்குது, நம்மள விட்டுட்டாங்க, அந்த ஒரு வில்லத்தனம், ஒரு ஃபேக்கான போலித்தன்மை எல்லாமே வந்து அவரோட முகத்துல நம்மளால பார்க்க முடிஞ்சுது அப்படின்னே சொல்லலாம். அந்த goa gang ல சிக்கி அதுக்கு வந்து அவர் ட்விஸ்ட் அடிச்ச அந்த ஒரு மொமெண்ட் எல்லாமே இருந்தது. சோ அதுக்காண்டிதான் ட்விஸ்ட்னு கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப என்னன்னா மார்னிங் deepak வந்து காஃபி போட்டுட்டு இருக்கும்போது இவர் வந்ததுமே குட் மார்னிங் ட்விஸ்டர், அதாவது அவங்களுக்கு கொடுத்துருக்காங்களா அந்த நேம் வச்சு அவங்க சொல்றாங்க. உடனே மனுஷன் ட்ரிகர் ஆயிட்டாரு. அவரை வந்து எல்லாரும் புகழ்ந்துகிட்டே இருக்கணும், நெகட்டிவா ஏதாவது ஒரு விஷயங்கள் சொன்னாலே பொழந்து தள்ளுவாருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அப்படிங்கும்போது இவர் ட்விஸ்டர் அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல வந்து என்ன ஆகுதுன்னா பிரச்சனை ஆகுது. காலையிலேயே வந்து ஸ்கில்டு ஓரியன்ட் அப்படின்ற மாதிரி அவரு அந்த பிரச்சனையை இழுத்துட்டாரு. நேத்து தான் நான் அப்படி ஆயிட்டேன் இப்படி ஆயிட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி பேசினாங்க. திரும்ப எப்படி வருவாங்கன்னா இவரு ட்ரிகர் ஆயிட்டார். அதாவது இந்த லேபர் ரிலேட்டடான ஒரு விஷயங்கள் பேசும்போது அது என்ன ஆகுது அப்படின்னா ஆஹ் ஒரு மாதிரி அவருக்கு என்னன்னா வெளியே தப்பா ப்ரொஜெக்ட் ஆகுமோன்ற ஒரு மைண்ட் செட் இருக்கு. ஆனா deepak அதுக்கு பயந்துற ஆள் மேல எனக்கு தெரியல, பிரச்சனையா தெளிவா ஃபேஸ் பண்றேன். அது மட்டும் இல்லாம அதுக்கு கிளியர் எக்ஸ்பிளனேஷனா அவர் வந்து கொடுத்தாரு. அதையும் மீறி அருண் வந்து ட்விஸ்ட் பண்றதுன்றது அது அவருக்கு கை வந்த கலைன்றதுனால அவர் நார்மலா பண்றாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப deepak வந்து அதை சொல்லும்போது சரிங்க லேபருக்கு இவ்வளவு சுகர் போறோங்க, இவ்வளவு காஃபி போறோங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னதுமே, ஓ நான் லேபரா நான் லேபரா நாங்க ஸ்கில் ஓரியன்ட் ஆட்களே நீங்க எல்லாம் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஏதோ காஃபி குடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வெஷல் வாஷிங் பண்ண போறாரு போல இருக்கு. சோ அந்த இடத்துல வந்து அவங்க வந்து பேசும்போது நான் ஒண்ணும் இந்த வீட்டுல லேபர் கிடையாது சரியா, நான் இந்த வீட்டை ஓன் the house அப்படின்ற மாதிரி அப்படியே bigg boss மேல மைண்ட் அப்போ நான் யாருடா அப்படின்ற மாதிரி அவர் அங்க யோசனையில உட்கார்ந்துட்டு இருப்பாரு அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. ஆனா இவர் சண்டை போடும் போது மட்டும்தான் நமக்கு வந்து பயங்கரமா ஃபன்னு வருது, அதாவது சிரிப்பான நிறைய மொமெண்ட் வந்து கிடைக்குது அப்படின்றதுதான். ஆஹ் இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா நீங்க எந்த டீம் அப்படின்ற மாதிரி deepak வெஷல் வாஷிங் அப்ப அந்த வேலையை மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி அந்த மனுஷன் சொன்னாரு பாருங்க, வெட்டிச்சுட்டாரு. ஐயோ நம்மள இப்படி சொல்லிட்டானே, இந்தா பாரு இப்ப அதை வச்சு நான் உன் பிரச்சனையை பண்றேன், என்னைய வேலை வாங்கியா சொல்ற நீங்க அப்படின்ட்டு உடனே அதுக்கு ஒரு பெரிய பஞ்சாயத்தை கூட்டி அந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை நடந்து ஐயோ ஜாக்சன் துரை உங்களை மாதிரி ஜாக்சன் முன்னாடி மட்டும் நான் வந்து பேசல, அது மாதிரி வீக்கெண்ட் எபிசோட வந்து பேசுற மாதிரி இருந்தது. ஆனா என்ன அப்படின்னா இப்ப ஜாக்குக்கான டவுட், எது கேட்டாலும் வீக்கெண்ட்ல பேசுறேன் வீக்கெண்ட்ல பேசுறேன்னு சொல்றான், ஏன் இவன் அப்படி பேசுறான் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கத்துல யோசனையில பயங்கரமா முழுகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க எல்லா பிரச்சனையும் பண்ணும்போது Manjari சொன்னாங்க, பர்சனலா வார்த்தைகள் விடாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தைகள் சொல்லும் போது ஆஹ் ஏன் இவங்க பேசுனா உங்களுக்கு ஒரு வார்த்தை கூட தப்பா தெரியலையா மேடம், என்னையா ஆச்சு உங்களுக்கு எல்லாம், என்ன ஆச்சு அப்படின்னு மொத்த வீடுமே ஏதோ தூங்கி முழிச்சிட்டு இருக்க மாதிரி அவங்களெல்லாம் தட்டி எழுப்புறீங்க, தயவு செய்து நீ தட்டி எழுந்துரு அப்படின்றத நமக்கு சொல்லணும்னு தோணுது அந்த இடத்துல. இப்ப என்ன ஆயிருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அருண் அவர்கள் பெட்ரூம்ல உட்கார்ந்து ஒரே அழுக, பயங்கர அழுக அப்படின்ற ஒரு விஷயங்கள். இப்போ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது, அருண் அழுதுட்டு இருக்காரு, பசங்களை sathya ராகவெல்லாம் போய் சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. செஞ்சாதான் தரமான சம்பவமா நான் வந்து ஃபீல் பண்றேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து இங்க சண்டை நடந்துட்டு இருக்கு, அவர் பல் விளக்கி கேஷுவலா பாத்துருக்காரு, அதை கேமராமேன் போக்கஸ் வச்சு காமிச்சாரு பாருங்க, அதுதான் அல்டிமேட் மூமெண்ட் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஃபுல் அண்ட் ஃபுல் அழுகாட்சி மூமெண்ட்ல இறங்கிட்டாருப்பா. போன சீசன் நடந்த அதே சம்பவங்கள் கண்டினியூ ஆகுது. ஆனா மக்கள் முட்டாள் இல்ல அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ பொறுத்திருந்து பாப்போம். ravindar சார் சொல்லிட்டு போன மாதிரி அருண் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேக்கா தான் இருக்காரு போல் இருக்கு அப்படின்றதா வெளி வருது. என்ன நடக்குதுன்ற தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பொறுத்து பார்த்தா தெரியுமா? சாரி, ஆல்ரெடி லைவ்ல முடிஞ்சாச்சு அது. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க மக்களே.